வணக்கம். மகர ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மகர ராசியான உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்பது வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேது பெயர்ச்சி என்பது நடக்கும். ராகு கேது பெயர்ச்சியால் மகர ராசியான உங்களுக்கு நற்பலன்களாக இருக்குமா, கெடுபலன்களாக இருக்குமா? நற்பலன்கள் என்பது அதிகமாக கிடைத்தால் வாழ்க்கையில் அடுத்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வசதியாக இருக்கும் என்று ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சி எத்தகையான பலன்களை தரும் என்பதை சிறு விளக்கமாகவே நான் சொல்கிறேன். பதிவை கேட்குற மகர ராசியான நீங்கள் பொறுமை, நிதானம், அமைதி, கோபம் இருக்கக்கூடாது. எதற்காக இவ்வளவு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, உண்மையை நான் சொல்லும்போது ஒரு சிலருக்கு பிடிக்காமல் போயிடலாம். அதுவே உண்மையாக நடக்கும்போது ஆமாம் இல்லை உண்மைதான் நடக்குது அப்படின்னு சொல்ல தோன்றும். உண்மை என்பது கஷ்டம், கேட்கறதுக்கே கஷ்டம், மனவலி, துன்பம், இதை எப்பவுமே கொடுக்கும் உண்மை. பொய் என்பது நிலையாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நிலையில்லாமல் வாழ்வது தான் பொய். இது எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, மகர ராசியான உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் நற்பலன்கள் என்பது பெரிதளவு இருக்காது. எதற்காக நற்பலன்கள் என்பது பெரிதளவு இருக்காது என்பதை விளக்கமாக சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை மகர ராசியான உங்களுக்கு ஏழரை சனி விலக போகிறது நல்ல விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் விலக போகிறார். இது கெட்ட விஷயம். உங்களுக்கு ஐந்திலே குரு இருந்தார், மூன்றிலே ராகு இருந்தார், ஒன்பதில் கேது இருந்தார். ஆனால் சொல்லக்கூடிய அளவிற்கு வெற்றிகள் என்பது அவ்வளவு சிறப்பாக இருந்திருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏழரை வருஷம் உங்களுக்கு பல வகையான கஷ்டங்கள். இப்போ உங்களுக்கு இப்போ இந்த பதிவை நான் போடுறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் நான் போடுறேன். இன்றைக்கி கூட மன நிறைவு இருக்காது உங்ககிட்ட. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு பக்கம் பிரச்சனை இருக்கும், இன்னொரு பக்கம் தொல்லைகளும் இருக்கும், இன்னொரு பக்கம் சிறிது சிறிதாக நன்மைகள் நடக்கும். பெரிதளவு நன்மைன்னு சொல்ல முடியாது. அந்த சிறிய நன்மையை கூட செய்கிறது ராகு கேது குரு. மகர ராசியான நீங்கள் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். ஏழரை சனி வந்து பல ஆண்டு காலமாக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய கஷ்டம், வருமானத்தில் தடைகள், குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை, செய்கிற தொழிலில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு சரி செய்ய முடிகின்ற மாதிரி தான் இருக்கும். முழுசாக சரி இன்னும் செய்யலை. அது மட்டும் இல்லாமல் கடனாளிகளாக இருக்கலாம். அதற்கு கடனாளிகளாக இல்லாமல் இருந்தால் நோயாளிகளாகவும், சொத்தில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வண்டி வாகனங்களில் பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, மனநலத்தில் பிரச்சனை, இப்படியெல்லாம் ஏழரை வருஷம், ஏழு வருஷம்னு வச்சுக்கோங்க, ஏழு ஆண்டுகளாக சனி பகவான் தொல்லைகளை கொடுத்தார்.
பல வகையான இம்சைகளை கொடுத்தார், கஷ்டங்களை கொடுத்தார். அது ஒரே ஒரு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் சரி செய்ய முடியாது. எந்த கிரகம் கெடுத்ததோ அந்த கிரகம்தான் கொடுக்கணும். அதற்கு சனி பகவான் தான் உங்களுக்கு இவ்வளவு பாதகத்தை செய்து வந்தார். இப்போ சனி பகவான் பெயர்ச்சி பெற்று ஏழரை சனியிலிருந்து விலகி மூன்றாம் இடத்திற்கு போக போகிறார். இப்போ சனி பகவான் தானே உங்களுக்கு கொடுக்கணும். இந்த சூழ்நிலையில் மூன்றாம் இடத்திற்கு சனி பகவான் போனால் ஏழரை சனி விலகிடும். ஏழரை சனி விலகிடும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏழரை சனி எப்பொழுது விலகும்? திருக்கணித பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நாட்கள் மூன்றாம் மாதம் வருகின்ற மூன்றாம் மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெற்றுவார். திருக்கணிதத்தில் வாக்கிய கணிதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் பெயர்ச்சி பெறுவார். வாக்கிய கணிதம் என்பது திருநள்ளாறு சனீஸ்வரன் ஆலயத்திலிருந்து கொடுக்கறதுன்னு சொல்கிறாங்க, நம்ம கண்ணால் பார்க்கல. சரி, இப்போ ஏழரை சனி விலகியதும் நற்பலன்கள் என்பது ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் பொறுமையாக கேளுங்க, பதட்ட வேணாம். ஏழரை சனி விலகும்போது குரு பகவான் பயிற்சி பெற்றுவார். குரு பயிற்சி தனியாக போடுறோம். குரு பகவான் பயிற்சி பெற்றவுடன் அவர் இப்போ இருக்கிறது ஐந்தாம் இடம். அடுத்தது வரக்கூடியது ஆறாம் இடத்தில். ஆறாம் இடம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. சரி, சனி பகவான் பயிற்சி பெற்று மூன்றாம் ராசியில் அமர்ந்தால் இதனால் வரையில் சனி பகவான் கொடுத்து வந்த கெடு பலன்கள், சனி பகவானால் உங்களுக்கு கிடைச்சிருந்த கெடு பலன்கள் விலகிடும். குரு பகவான் பாதகமான இடத்துக்கு வந்துடுவார். இந்த இரண்டு கிரகங்களில் ஒன்று நன்மை, மற்றொன்று தீமை. இதற்கு இடையில் நடக்கக்கூடிய சர்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள், கரும்பாம்பு செம்பாம்பு என்றெல்லாம் சொல்லக்கூடிய மாயை கிரகங்கள். மாய கிரகங்கள்னா திடீர் பணக்காரங்களை உருவாக்குறதும் இவங்க தான், பணக்காரனை ஏழையாக மாற்றுவதும் இந்த கிரகங்கள் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ரகசியமான ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் வளர்ச்சிகளை கொடுப்பதும் யாருக்குமே தெரியாமல் அவங்கள அழிக்கிறதும் இந்த சர்ப கிரகங்கள் தான் ராகு கேது. அப்படி இருக்கும்போது மகர ராசியான உங்களுக்கு ராகு பகவான் இதனால் வரையில் மூன்றாம் ராசியில் இருந்தார். தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எதையாவது என்னால் செய்ய முடியும் என்கின்ற தைரியத்தை கொடுத்து வந்தார். ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான் இருந்தார். ஒன்பதாம் இடம் என்பது அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானமோ அதிகமாக வெற்றிகளை கொடுக்கின்ற ஸ்தானமோ கிடையாது. ஆனால் கெடு பலன்களும் செய்ய மாட்டார், நற்பலன்களும் பெரிதளவு செய்ய முடியாது ஒன்பதில் கேது இருக்கும்போது. ஆனால் உதவிகள் கிடைச்சிருக்கும், நற்பலன்கள் ஓரளவுக்காவது நடந்திருக்கும். ஆஹா அப்படி நடந்தாச்சு, ஓஹோ இப்படி நடந்தாச்சுன்னு என்னால் போய் சொல்ல முடியாது. காரணம், கிரகங்கள் இருந்த இடத்திற்கு தக்கவாறு பலன்களை கட்டாயமாக கொடுத்தே ஆகும். இப்போ ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்று ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் வந்து அமருவார். ராசிக்கு எட்டில் கேது பகவான் அமருவார். ஒரு பலனை சொல்லும்போது நான்கு கிரகங்களுடைய தன்மை அமர்ந்திருக்கக்கூடிய இடம். சனி பகவான் ஏழரை சனி விலகி மூன்றாம் இடத்திற்கு போயிடுறார், நல்லது தான். சனி பகவான் கர்மக்காரகன், அதாவது நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பழி பாவங்களை ஏழரை சனி, அர்த்தஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனிகளில் வரும்போது அந்த தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை பழி தீர்ப்பார். சரி, பழி மட்டும்தான் தீர்ப்பாரா, நல்லதே செய்ய மாட்டாருன்னு கேட்டாக்கா செய்வார். ராசிக்கு மூன்று, ராசிக்கு ஆறு, ராசிக்கு பதினொன்று. இதில் மிகவும் பலமாக அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானம் என்பது ராசிக்கு பதினொன்று தான். அப்படின்னாக்கா நீங்கள் எட்டு வருஷங்களுக்கு முன்னாடி மிகவும் சிறப்பாக இருந்தீங்கன்னு அப்படியே சொல்லிடலாம். எட்டு வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வருமானம் பெருகி இருக்கும், சந்தோஷம் அதிகமாக இருந்திருக்கும், நிம்மதி இருந்திருக்கும், எல்லா வகையான நற்பலனும் கொடுத்திருப்பார். அப்படியா இருக்கு இப்போ வாழ்க்கை?
ஏழரை சனியில் சிக்கி பல வகையான இழப்புக்கள், பொருள் இழப்பு, அசிங்கம், அவமானம், செய்கிற தொழிலில் பல வகையான கஷ்டம், துன்பம், இது எல்லாமே சந்திச்சிருப்பீங்களே. ஏழரை சனி என்பது சிறுக சிறுக மெல்ல மெல்ல ஒரு மனிதனுடைய வாழ்க்கை செல்லடிக்கிற மாதிரி போய்கிட்டே இருக்கும். அது விலகியாச்சு. சரி, ராகு பகவான் இரண்டாம் ராசிக்கு வரப்போகிறார். இரண்டாம் ராசியில் கும்ப ராசியில் ராகு பகவான் அமர்ந்தால் என்ன பலனை தருவார்? இரண்டாம் ராசியில் ராகு பகவான் அமரும்போது ஆசை. என்ன ஆசை? திடீர் பணக்கார ஆசை வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கணும். அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, உங்கள் மனம் வலிக்குது அந்த அளவுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏழரை சனி நான் கூட சந்திச்சிருக்கிறேனே, திடீர் பணக்கார ஆகணுன்ற ஆசைகளை தூண்டி விடுவார். எப்படி? எதையாவது செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும். இந்த குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம், வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம், செய்கிற வேலையில் வர வருமானம் பத்தலை, ஒரு பக்கம் தொல்லைகள் தாங்க முடியல, எல்லா வகையிலும் செலவு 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 செய்துட்டு கடனாக கேட்டால் கூட கையில் காசை வைத்து கொண்டு இல்லை என்று சொன்னவர்களை கண்ணால் பார்த்ததுண்டு. அவங்கக்கிட்ட எவ்வளவு கேட்டாலும் அவங்க பேசிய வார்த்தையால் மனம் வருத்தப்பட்டதுண்டு. அது சொந்தமாக இருக்கட்டும், இரத்த பந்தமாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஏழரை சனி பிடிக்கும்போது இருந்த சந்தோஷம் அது விடும்போது வாழ்க்கையிலே ஒரு சன்னியாசியை போல் எது செய்தாலும் உருப்படல் என்ற ஒரு பேரை ஒன்று வாங்கிக்கிட்டு இனிமேல் இந்த வாழ்க்கையில் வந்து என்ன நல்லது நடக்க போகுது, என்ன கெட்டது நடக்க போகுது, எல்லாமே நடந்துடுச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வருத்தம் இருந்திருக்கும். தசா நல்லா இருந்தவங்க, நான் சொல்லக்கூடிய பலன் வந்து திருமணம் ஆகாத இருக்கிறவங்களுக்கோ சிறு பிள்ளைகளுக்கோ இது பொருந்தாது. திருமணம் ஆனவங்களாக இருந்தாலும் தசா நல்ல நிலையில் இருந்தால் பாதகங்கள் பெரிதளவு இருந்திருக்காது, ஓரளவுக்கு தாக்கு பிடித்திருந்திருக்கலாம். தசா சரியில்லாதவங்க தான் படாத பாடுபட்டு இருப்பாங்க. அது என்ன திருமணம் ஆகாதவங்களுக்குன்னு கேட்டாக்கா, திருமணம் ஆகாதவங்களுக்கு பெருசாக பொறுப்பு இருக்காது. திருமணம் ஆகாதவங்க தான் குடும்பத்தை எல்லாம் கட்டி காக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய பிரச்சனை கேட்டீங்கன்னாக்கா, வேலையை செய்யணும், சம்பாதிக்கணும், முடிந்த அளவுக்கு குடும்பத்தை காப்பாற்றணும். குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தையில் குடும்பம் என்பது கணவன், மனைவி, பிள்ளைகள், உற்றார் உறவினர், அப்பா அம்மா, இந்த சொந்த பந்தத்தையும் காப்பாற்றி அவங்க வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வேலையிலும் கெட்ட பேர் வராத மாதிரி அதையும் காப்பாற்றிக்கிட்டு அதில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு வந்து எது எதுக்கு தான் பத்தலையே, அது செஞ்சால் முடியல, இது செஞ்சால் முடியலன்னு அந்த மனசு வலிக்கும் பாருங்க.
அவ்வளவு கஷ்டமாக இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. அது குடும்ப தலைவனாகவோ தலைவியாக இருந்தால் தான் அந்த வழி தெரியும். இவ்வளவு துன்பங்களை அனுபவிச்ச நீங்கள் ராகு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வந்துடுவார். ஆசைகளை தூண்ட வைப்பார். ஆசை எதுக்காக வரும்? இழந்தது பெருசு, அதை எப்படியாவது பெறணும்னு நினைக்கணும். தவறான வழியில் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க, நிறைய துன்பப்பட்டுட்டீங்க. ஒரு சிலர் நல்லா இருந்திருக்கலாம், நான் சொன்ன மாதிரி தசா நல்லா இருக்கிறவங்க. அப்படி நீங்கள் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டது உண்மையாக இருந்தால் இன்னும் ராகு கேது பயிற்சி பெற்றால் ஒரே ஒரு ஒன்றரை வருஷத்திலே மாற போகிறதில்ல. மாறும், மாறாமல் இருக்காது. ஏழரை சனியை விலகி இருக்குது. இந்த ஒன்றரை வருஷம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ராகு கேதுக்கள் தவறான வழியில் தான் உங்களை கொண்டு செல்வார்கள். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அதிர்ஷ்டத்தை நோடி அதிர்ஷ்டத்தை நாம் நம்பி ஓடக்கூடாது எப்பவுமே. அதிர்ஷ்டம் என்பது உங்கள் ஜாதகத்தில் கொடுத்துருக்கணும். இப்போ மகர ராசி நீங்கள் இருக்கீங்க. மகர ராசியில் தினம் தினமும் கூலி வேலை செய்கிற தொழிலாளியும் இருப்பாங்க, முதலாளியும் இருப்பாங்க. ஜாதகம் மாறுது இல்லையா? அவங்க பிறக்கும்போது கிரகங்கள் வலிமையாக இருந்திருக்கும். முதலாளியாக இருக்கிறவங்க கூட கஷ்டமாக தான் இருக்கும், தொழிலாளியாக இருக்கிறவங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அவங்க முதலாளியாக இருக்காங்க, நீங்கள் தொழிலாளியாக இருக்காங்க. ஒரு சிலர் வந்து நடுத்தர வாழ்க்கையாக இருக்கும், மிடில் கிளாஸ் வாழ்க்கையாக இருப்பாங்க. ஒவ்வொருவருக்கும் மாற்றங்கள் இருக்கிற மாதிரி தசா மாறி இருக்கும். அப்படி தசா சரியில்லாமல் இருந்து நிறைய துன்பத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்கன்னாக்கா ரெண்டில் ராகு வரும்போது மிக கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இப்போ தான் நமக்கு எல்லா பிரச்சனைகளும் மண்டையில் போட்டு குழப்பிக்கிட்டு எதையாவது செய்து ஜெயிக்கணுன்ற தப்பான பாதை தவறான பாதைக்கு கொண்டு போயிடுவார். ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா ராகு கேது பயிற்சி முடிந்த சில நாட்களில் குரு பகவான் பயிற்சி பெற்று ஆறாம் இடத்திற்கு போயிடுவார். அப்படி அவர் ஆறாம் இடத்திற்கு போன உடனே நோய், கடன், பகை, எதிர்ப்பு இது அனைத்தையுமே அதிகப்படியான தொல்லைகளை கொடுக்க வைத்து விடுவார். சனி பகவான் மட்டும்தான் இப்போ. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஆனால் மூன்று கிரகங்களும் பாதகம், சனி பகவான் ஒருவர் மட்டும்தான் சாதகம். சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களோட போராடவே சரியா இருக்கும் நேரம். குருவும் பாதகம், ராகுவும் பாதகம், கேது பகவான் சும்மா சொல்லவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கேது எட்டில் வருகிறார் என்றால் உடலில் காயங்கள் ஏற்படும்.
எட்டில் வருகின்ற கேது உடலில் காயம், வண்டி வாகனம் ரிப்பேர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரைக்கும் நோய் இல்லாமல் நீங்கள் ஏழரை சனியிலே தப்பிச்சிருந்தாலும் இப்போது நோய் வந்துடும். உஷ்ணத்தால் பாதிப்பு ஏற்படும். குடும்பத்தில் கலக குரல் அதிகரிக்கும். நித்தமும் சண்டையாக இருக்கும், பிரச்சனையாக இருக்கும், நிம்மதியே இருக்காது. ஐயையோ, இது ஏழரை சனியை விட ரொம்ப மோசமாக இருக்க நீங்கள் சொல்கிறது, இதை பார்க்குறதுக்கு பயமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நடக்கும்போது இதை தேட சொல்லும். இப்போவும் சொல்கிறேன், தசா நல்லா இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு தான் பாதகமாக இருக்கும். தசா சரியில்லாதவங்க தான் கடுமையான கஷ்ட நஷ்டங்களுக்குள் சிக்குண்டு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டுவிடும் இந்த கிரக அமைப்பு. சரி, இந்த கஷ்டமெல்லாம் எப்போ தான் ஒழிஞ்சு போகும்? இப்படி ஒரு கேள்வி உங்ககிட்ட கட்டாயம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிற, இதையும் கொஞ்சம் சொல்லிட அப்படின்ற ஒரு கேள்வி வராதா? வரும். குரு பகவான் ஆறிலிருந்து மாறுகின்ற வரைக்கும் குரு பகவான் மாறிடுறாரு. ராகு கேது கூட மாறிடுறாங்க, அப்படி கிடையாது. குரு பகவான் என்பவர் மாறினாலே, ஆறாம் இடத்திலிருந்து மாறும்போதே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறிடும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆறிலிருந்து அவர் ஏழுக்கு வந்தாவே நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். கூடவே சனி பகவானும் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஆகையால் ராகு பகவான் இரண்டில் இருக்கும்போது அதிர்ஷ்டத்தை நோக்கி ஓடாதீங்க. மாயை மாயன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங் நீங்கள் உங்கள் கஷ்டத்தை வந்து ஒருத்தர்கிட்ட சொல்லுவீங்க. அது சொந்தமாக இருக்கட்டும், பந்தமாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், பகை யாருன்னா அவங்க கஷ்டத்தை சொன்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, தவறான வழியை காட்டுவாங்க. இந்த வழியில் போகலாம், நாம் இதை செய்தாக்கா உடனே அந்த பிரச்சனை. அது வந்து அரசாங்கத்துக்கு ஆகாத வேலையாக இருக்கலாம், குடும்பத்துக்கு ஆகாத வேலையாக இருக்கலாம். திடீர் பணக்கார ஆகணுன்ற ஆசை இல்லை, உங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளவு சந்திச்சிட்டீங்க. ராகு கேதுக்கள் படு பாதகத்தை செய்கின்ற இடம் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராசிக்கு இரண்டு ஜென்ம ராசியில். ஏன்னு கேட்டீங்கன்னா ஜென்ம ராசியில் கூட கெடுதல் தான். அந்த நேரத்தில் குரு பகவான் மாற்றமும் தசாவும் நல்லா இருந்தால் தப்பிச்சிடலாம். ஆனால் கடுமையான பாதிப்பை கொடுப்பது இந்த ராகு கேது பயிற்சி, குரு பகவான் மாறுவது தான். கட்டாயமாக மிக கவனமாக இருக்கணும். பிரச்சனை இருக்கும், புரியுது, நிறைய பிரச்சனை இருக்கும், சொல்ல முடியாத துன்பங்கள் இருக்கும். எவ்வளவோ துன்பத்தை அனுபவித்து ராகு மூன்றில் இருக்கும்போது, கேது ஒன்பதில் இருக்கும்போதும், குரு பகவான் வந்து அஞ்சில் இருக்கும்போது, இப்போ தான் ஒரு பெருமூச்சை விட்டு கீழே உக்காங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சொல்லிட்டியா இந்த பலனெல்லாம் மனசு கஷ்டப்பட வேணாம். வரக்கூடியதை சொல்ல வேண்டியது கடமை.
ஆகையால் மகர ராசிக்காரங்க ராகு கேது பெயர்ச்சி என்பது நன்மைகளை செய்யாது. அதுவும் நமக்கு வருகின்ற வருமானம், உடல் ஆரோக்கியம், செய்கிற தொழிலில் வந்து லாபங்கள், கேட்ட இடத்துல காசு பணம் கிடைப்பது, திடீர் உதவிகள் கிடைப்பது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தில் வந்து கஷ்டமே வந்தாலும் நான் இருக்கிறேன்னு சொல்லணும்னு கேட்டிங்களா, அதுக்கு குரு பலம் இருக்கணும். இப்போ குரு பலம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வந்து கேட்டீங்கன்னாக்கா அஞ்சாம் மாதம் பதினோராம் தேதி குரு பகவான் மாறிடுறாரு. ஆறாம் இடத்திற்கு வந்தாக்கா ராகுவும் பாதகம், கேது எட்டில் இருக்கிறது, சாதாரண விஷயம் கிடையாது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய வரக்கூடிய குரு பகவான் பாதகத்தை செய்வார். குரு பகவானும் பாதகத்தை செய்வாரா? கெட்ட இடத்துக்கு வந்தால் எல்லா கிரகமும் செய்யும். குரு பகவான் ஜென்ம ராசி, மூன்றாம் ராசி, நான்காம் ராசி, ஆறாம் ராசி, எட்டாம் ராசி, பத்தாம் ராசி, பனிரெண்டாம் ராசி இந்த இடத்துக்கு வந்தால் குரு பகவானும் கெட்டது செய்வார். கேது பகவான் எட்டில் இருக்கிறார். மனக்கவலையிலே உங்களுக்கு நோய் வரும். மனக்கவலையிலே நோய் வரும். இப்போ கொஞ்சம் நஞ்சம் பொறுமையாக இருக்கிற பிரச்சனைகள் அதிகமாக மாறிடும். இப்போ குடும்பத்தில் இருக்கிற ஒற்றுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரம் பின்னடைவை சந்திக்கும். தொழில் வருமானத்தை கொடுக்காது. கேட்ட இடங்களில் காசு பணம் கொடுத்தவங்க கூட உடனே கொடுன்னு கேட்பாங்க. இதெல்லாம் எவ்வளவு நாளைக்குன்ற ஒரு பயமும் கேள்வியும் இருக்கும். குரு பகவான் பயிற்சி பெறாரா? பயிற்சி பெற்றாருனாக்கா அவர் ஒரு வருஷம் பூரா கெடு பலன்களை கொடுக்க முடியாது. அவரால் ஐந்து அல்லது ஆறு மாதம் மட்டும்தான் கெடு பலன்களை கொடுக்க முடியும். இதை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அஞ்சு மாதம் பலனை வந்து கெடு பலன்களை வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருப்பார், தாங்க முடியாத அளவுக்கு. அதையும் சொல்லிடலாம். ஆனால் வக்கரம்னு ஒன்று இருக்குது, அதிசாரம்னு ஒன்று இருக்குது. இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்காதீங்க. அது வந்து ஜோதிடர்களுக்கு தான் தெரியும். வக்கரனாக்கா பின்னோக்கி செல்வது, அதிசாரம்னா முன்னோக்கி செல்வது. அப்படி செல்லும் போது ஆறு மாதம் தாக்கு பிடிங்களேன், உங்களுக்கு மாற்றங்கள் கட்டாயமாக தெரியும். இந்த நிலையில் மகர ராசியான நீங்கள் பொறுமை, நிதானம். உங்களுக்கு பலனை சொல்லும்போது ஏழரை சனி விலகிடுச்சு, இனிமேல் நீங்கள் விட்டதையெல்லாம் பிடிக்க போகிறீங்க, இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியோ வளர்ச்சி. ஒரே ஒரு சனி பகவான், மூணு கிரகம் ராகு கேது குரு, மூணு பேர் பலமா ஒருத்தர் பலமா நீங்களே புரிஞ்சுக்கணும். மூணு பேர் தான் பலம். சனி பகவான் அவர்கள் செய்கின்ற கெடு பலன்களை முடிந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கும். மூணு பலம் ஒரே பலம்.
அவர் கொடுக்கணும்னு நினச்சாலும் இந்த மூன்று கிரகங்களும் அதை தடுக்க ஆரம்பிக்கும், உங்களுக்கு கெடு பலன்களை செய்ய ஆரம்பிக்கும். இப்போது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன நடக்க போகிறதுன்று. அதனால் பொறுமை, நிதானம், இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, எது நடந்தாலும் ஒரு சில மாதங்கள், ஒரு ஆறு ஏழு மாதம் தாக்குப்பிடிங்க, குரு மாறிடுவார். குருனுடைய பலன்கள் கெடு பலன்கள் குறைஞ்சிடும். மாறிடுவார்ன்றதோட கெடு பலன்கள் குறைஞ்சாதான் உங்களால் குருவின் கெடு பலன்கள் குறைஞ்சாவே தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய கர்மாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் தர்மாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ரெண்டு பேரும் பலமாயிட்டாக்கா ராகு கேதுவால் உங்களுக்கு தொல்லையே கொடுக்க முடியாது. அப்போ தான் உங்களுக்கு ஏழரை சனி விட்ட மாதிரி இருக்கும். கொஞ்ச காலம் பொறுமையாக ஏழரை வருஷத்தையே தாங்கிட்டீங்க. ஒரு ஆறு ஏழு மாதம் எட்டு மாதம் ஒரு வருஷம் கூட தான் தாங்குங்களேன். இதுலேயும் உங்களுக்கு ஒரு அனுபவ பாடம் இருக்கு இல்லையா? சொந்த பந்தம் இருந்தது, உதவி இல்லை, கொடுத்த காசை கொடுத்துருன்னு கேட்டாங்க. நண்பர்கள் இருந்தாங்க, உங்கள் கஷ்டத்தை பார்த்துட்டு கண்ணே தெரியாத மாதிரி விலகி போயிட்டாங்க. கணவனுக்கு மனைவி பகை, மனைவிக்கு கணவன் பகை, கணவன் மனைவிக்கு பிள்ளைகள் பகை, பிள்ளைகளுக்கு அப்பா அம்மா பகை, இப்படியெல்லாம் பகைகளை உருவாக்கி கஷ்டங்களை உருவாக்கி காசு பணம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் நீங்கள் பட்ட கஷ்டத்தை சொல்லணும்னு கேட்டிங்கன்னாக்கா இன்றைக்கி ராத்திரி பூரா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு ஒவ்வொரு பதிவில் டைமிங் எடுத்து சொல்கிறேன். இவ்வளோ சிக்கல் இருக்கிற நீங்கள் இன்னும் சில மாதங்கள் மட்டும் பொறுமையாக இருந்தால் போதும். அது எப்போதுலேருந்து ராகு கேது குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் சில மாதங்கள் பொறுமையாக இருங்க, வெற்றி பெறலாம். கிரகங்கள் வந்து தவறான இடத்துக்கு ரொம்ப தவறான பலன் தான் கொடுக்கும். தசா நல்லா இருந்தால் தாங்கி வர முடியும். தசா நல்லா இருக்கிறவங்க கோடீஸ்வரனாக வாழ முடியாது. அதுக்கு யோகம் வேணும். அந்த யோகன்றது லட்சத்தில் ஒருத்தருக்கு, ஆயிரத்தில் ஒருத்தருக்கு, நூற்றில் ஒருத்தருக்கு தான் கிடைக்குமே தவிர எல்லாமே இருக்க முடியாது. அது மாதிரி இது அனுபவம். ஆகையால் மகர ராசியான நீங்கள் பொறுமை, நிதானம், இறை நம்பிக்கையுடன் கொஞ்ச காலம் பொறுமையாக இருங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் வரும், நிம்மதி வரும், சந்தோஷம் வரும். நீங்களும் நல்ல நிலையில் வாழக்கூடிய கிரக அமைப்புகள் இறைவனுடைய அருளால் கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.